என் அன்பு குழந்தையே, இந்த நல்ல நாளில் ஒரு நல்வரத்தை உன்னுடைய கைகளில் சேர்க்கவே மகிழ்ச்சியோடு வந்திருக்கின்றேன். நிறைவாக பெற்றுக்கொண்டு நித்தியமாக வாழ்வாய். நான் இன்று உனக்கு வரம் தர வரவில்லை. நீ விரும்பியதை உனக்கு வரமாய் வாய்க்கும் என்ற நற்செய்தியை சேர்க்கவே வந்துள்ளேன். எப்படி வாய்க்கும், எப்படி கிடைக்கும் என்ற காரண காரியங்களை பின்பற்றி ஓடிக்கொண்டிருக்காதே. எந்த ஜென்மத்தில் என்ன புண்ணியம் செய்தாயோ நான் உனக்கு அப்பாவாக வந்திருக்கின்றேன். நீ செய்த பாவங்களை போக்கவும், உனது பாரங்களை முழுவதுமாக சுமப்பதற்காகவும், நீ படும் வேதனையிலிருந்து உன்னை விடுவிக்கவும், நீ என்னிடம் வேண்டி விரும்பி ஏங்கி தவித்து உன்னுடைய வாழ்க்கைக்கு எது அத்தியாவசியம் என்று கேட்டுக்கொண்டே இருக்கின்றாயே, அதை உன்னுடைய கைகளில் சேர்ப்பதற்காகவும், நீ எதை இழந்தாயோ அதை மீண்டும் பெறுவதற்காகவும், உனக்கு பெற்று தருவதற்காகவும், உன்னை முழுவதுமாக புரிந்து கொள்ளாமல் தவறாக நினைத்து உன்னை விட்டு நெடுதூரம் சென்றவர்களுக்காகவும், அவர்களை மீண்டும் உன்னையே நோக்கி வரவழைப்பதற்காகவும் நான் உனது கடவுளாகவும் நீ எனது பக்தனாகவும் இருக்கின்றாய். உனது கர்ம பலன்களை விலக்கி உனது துயரங்களை போக்கி தக்க சமயத்தில் அனைத்தும் உன்னை தேடி வரச் செய்து அனைவரும் வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தவே நான் உன்னோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். மனதை குழப்பிக் கொள்ளாமல் பயப்படாமல் தைரியமாக இரு. கால நேரம் எல்லாமே உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. எல்லாம் கனிந்து வருவதற்கு முன்னால் எப்பொழுதும் இவ்வாறு நடந்து விடுமோ, கை நழுவி போய்விடுமோ என்றெல்லாம் புலம்பிக் கொண்டே இருக்காதே. ஒருவர் வாழ்வின் இந்த அப்பாவின் பாதுகாப்பு என்பது மிகவும் வலிமை வாய்ந்த அடைக்கலமாகும். ஏனென்றால் என் குழந்தைகளை காப்பதற்காக, அவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்வதற்காக நான் எந்த அளவிற்கு எந்த உருவில் வேண்டுமானாலும் செல்வேன் என்பதை யாராலும் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது. என் பிள்ளைக்கு ஒன்று தேவை என்றாலும், ஏதேனும் ஒரு ஆபத்து என்றாலும், அல்லது இதற்கு மேல் முடியாது தேவைப்படுகின்றது என்ற காலகட்டத்திலும் எதையும் யோசிக்காமல், எந்த விதியையும் கர்ம பலன்களையும் கணக்கில் எடுத்துக் கொள்ளாமல் அடுத்த நிமிடமே உன் முன்னால் நான் வந்து நிற்பேன். நீ என்னிடம் கேட்ட அனைத்தையும் உன்னுடைய கை நிறைய சேர்ப்பேன். உனக்கு ஒவ்வொரு சோதனைகள் வரும்போதும் நீ கஷ்டப்படவில்லை, கற்றுக்கொண்டிருக்கின்றாய். ஒவ்வொரு சோதனையிலும் ஒன்றை நான் புரிய வைக்கின்றேன். உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்களை உனக்கு தெரிய வைக்கின்றேன். நீயும் ஒவ்வொன்றாக கற்றுக்கொண்டுதான் வந்திருக்கின்றாய். எனவே சோதனைகளும் தடைகளும் வரும்போது கலங்கி நிற்காதே.
எல்லாம் நன்மைக்கே என்று சொல்லி கடந்து வா. இந்த மனநிலைக்கு நீ வந்துவிட்டாயானால் அப்பொழுது நீ எதற்கும் கலங்க வேண்டிய அவசியம் வராதே. இந்த பக்குவ நிலைக்கு உன்னை கொண்டு வருவதற்கு முதலில் உனக்கு கஷ்டமாகத்தான் இருக்கும். ஆனால் நீ என்னையே நினைத்து என்னுடைய நாமத்தையே உச்சரிக்க உச்சரிக்க அந்த பக்குவ நிலையை நான் உனக்கு வரவழைப்பேன். விதியே உன்னை பிரிக்க நினைத்தாலும் சரி, கவலைப்படாதே, நான் உன்னை ஜெயிக்க வைப்பேன். நீ ஜெயிக்கும் வரை ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னுடனே இருப்பேன். உன்னுடைய மனதில் என்னென்ன எண்ணங்கள் தோன்றுகின்றதோ அந்தந்த விருப்பங்களை அப்படியே பூர்த்தி செய்பவன் நான். உனக்கு அனைத்தையும் அளிக்கக்கூடியவன் நான் ஒருவனே. உன்னுடைய வாழ்க்கையில் எல்லோரும் போலியாக இருக்கின்றார்கள். உன்னை சுற்றி சதிகள் தான் நடந்து கொண்டிருக்கின்றது. உன்னை சுற்றிலும் சதிகள் தான் நடந்து கொண்டிருக்கின்றது என்கின்ற எண்ணங்களை மாற்றிக்கொள். எல்லோரும் இங்கே அன்பானவர்களே. எல்லோரும் ஏதோ ஒரு விதத்தில் நல்லவர்கள் தான் கண்மணி. உன்னுடைய வாழ்க்கையில் நான் உன்னுடைய அன்பிற்கு தகுதியானவர்களை மட்டும்தான் உன்னுடைய அருகில் இருக்கச் செய்வேன். எனவே உன்னை சுற்றி இருக்கும் யாரையும் தவறாக பேசாதே. எல்லோரிடமும் அன்பு செலுத்து. எல்லோரையும் உண்மையான மனதுடன் நேசிக்க பழகு. சமமான அன்பை எல்லோரிடமும் நீ செலுத்து. உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய அன்பிற்கு தகுதியானவர்களை, உன்னுடைய வாழ்க்கைக்கு உகந்தவர்களை நான் உன்னிடம் அனுப்புவேன். அந்த நிரந்தர உறவோடு நீ நீடூடி வாழ்வாய். நீ இந்த அப்பாவை நம்பி என்னிடம் வைத்த பிரார்த்தனைகள் ஒருபோதும் வீணாகாது. நான் இன்று உன்னோடு தான் இருக்கின்றேன். நீ என்ன வேண்டுகின்றாயோ அதை நான் தருவேன். என் பக்தர்களை நான் ஒருபோதும் கைவிட்டதே இல்லை. நீ விரும்பியது உனக்கு வரமாய் வாய்க்கும்படி நான் வேலைகளை செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். கூடிய விரைவில் நீ எதிர்பார்த்த ஒரு நல்ல செய்தி உன்னுடைய செவி வந்து சேரும். நீ கேட்டபடியே நான் செய்கின்றேன். இன்னும் நீ கேளாத செல்வத்தையும் புகழையும் நான் உனக்கு தருவேன். நீ நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, அழகாக மலர்ந்த இந்த நன்னாளில் உன்னுடைய பிரார்த்தனை அனைத்தும் நிறைவேறும் என்கின்ற நம்பிக்கையோடு எழுந்திரு. என் பிள்ளையே, இப்பொழுது உன்னுடைய மனம் தள்ளாடிக் கொண்டிருக்கின்றது. கடிவாளம் இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கின்றாய். என்றாவது ஒரு நாள் விடியும் என்று காத்துக் கொண்டிருக்கின்றாய். நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் கஷ்டங்களிலிருந்தும் கடினமான சூழ்நிலைகளிலிருந்தும் விடுபெற்று வருவதற்காக போராடிக் கொண்டிருக்கின்றாய். மாற்றங்கள் நிகழத்தான் போகின்றது. இனி அனைவரும் உன்னை பாராட்டத்தான் போகின்றார்கள். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழவும் போகின்றாய். உன்னுடைய தோற்றம் புதுப்பொலிவுடன் அனைவரையும் கவரும் வண்ணம் இருக்கப் போகின்றது. உன்னை தேடி அனைத்தும் வரப்போகின்றது. பெயர் புகழோடு வசதி வாய்ப்புகளோடு திகழத்தான் போகின்றாய். எதை பற்றியும் யோசிக்காதே. உன்னுடைய எதிர்காலத்தை நான் தீர்மானித்து விட்டேன்.
அதில் நீ எப்படி வாழ வேண்டும் என்பதை நான் எழுதிக் கொண்டிருக்கின்றேன். உன்னை நான் அனைத்திலும் சிறந்து விளங்கும்படி செய்வேன். நீங்கள் சொல்வதெல்லாம் நடக்குமா என்கின்ற சந்தேக நோக்கத்துடன் என்னை பார்க்காதே. ஒவ்வொரு முறை உனக்கு நான் சத்திய வாக்கினை சொல்லும் போதும் அதை நீ கேட்கும் வரை அமைதியாய் இருந்துவிட்டு அதன் பிறகு இதையெல்லாம் நடக்குமா என்கின்ற சந்தேக கண்ணுடன் நீ என்னை பார்க்கின்றாய். என் கண்மணியே, உன்னோடு நான் இருப்பதை நீ உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும். என்னை சர்வ சாதாரணமாக நினைத்து விடாதே. அனைத்தையும் அறிந்தவன் நான். நீ என்னை தேடி வரவில்லை, நான் தான் உன்னை தேடி வந்தேன். உன்னால் என்னை தேடி வரவும் முடியாது. உன்னுடைய வாழ்வில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வும் என்னுடைய உத்தரவின் பேரில்தான் நடக்கின்றது. இத்தனையையும் பார்த்து பார்த்து செய்த நான் உன்னுடைய விருப்பங்களை மட்டும் நிராகரித்து விடுவேனா? இன்று இப்போது என்னுடைய இந்த வார்த்தைகளை நீ கேட்டுக்கொண்டிருந்தாயானால் இப்பொழுதே உனக்கு நான் சத்திய பிரமாணம் செய்து தருகிறேன். நம்பிக்கையோடு கேள். மற்றவர்கள் முன்னிலையில் நீ பெரும் செல்வத்துடன் வாழப்போகின்றாய். நீ இழந்த அனைத்தையும் மீண்டும் பெறப்போகின்றாய். எப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு நீ தள்ளப்பட்டாலும் சிறிதும் கலங்காதே. எப்பொழுது நீ என்னை நானே சகலமென்று உன்னுடைய வாழ்க்கையை என்னிடம் ஒப்படைத்தாயோ அக்கணமே உன்னுடைய பாவங்கள் அழிக்கப்பட்டது. இனி நீ ஒருபோதும் கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் கைவிட மாட்டேன். என்னுடைய செல்லப்பிள்ளையான உன்னை மகிழ்ச்சி பொங்கும் முகத்தோடு கூடிய விரைவில் இருக்க வைக்கப் போகின்றேன். நம்பிக்கை இருந்தால் தைரியமுடன் செல். உனக்கானதை நான் உனக்கு நடத்தி காட்டுகிறேன். பயப்படாமல் தைரியமாக இரு, நம்பிக்கையோடு இரு.